அறத்துப்பால் அதிகாரம் 26. புலால் மறுத்தல்.
அறத்துப்பால் அதிகாரம் 26. புலால் மறுத்தல்.
தன்னூன் பெருக்கற்குத் தான் பிறிது ஊனுண்பான் எங்ஙனம் ஆலும் அருள்.
தன்னூன் பெருக்கற்குத் தான் பிறிது ஊனுண்பான் எங்ஙனம் ஆலும் அருள்.
பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை அருளாட்சி யாங்கில்லை ஊன் தின்பவர்க்கு.
பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை அருளாட்சி யாங்கில்லை ஊன் தின்பவர்க்கு.
பறை கொண்டார் நெஞ்சம்போல் நன்றூக்காது ஒன்றன் உடல் சுவை உண்டார் மனம்.
பறை கொண்டார் நெஞ்சம்போல் நன்றூக்காது ஒன்றன் உடல் சுவை உண்டார் மனம்.
அருள் அல்லது யாதெனில் கொல்லாமை கோறல் பொருள் அல்லது அவ்வூண் தினல்.
அருள் அல்லது யாதெனில் கொல்லாமை கோறல் பொருள் அல்லது அவ்வூண் தினல்.
உண்ணாமை உள்ளது உயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யா தலறு.
உண்ணாமை உள்ளது உயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யா தலறு.
திணற் பொருட்டால் கொல்லாது உலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஊன் தருவார் இல்.
திணற் பொருட்டால் கொல்லாது உலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஊன் தருவார் இல்.
உண்ணாமை வேண்டும் புலால் பிறிதொன்றன் புன்னது உணர்வார் பெறின்.
உண்ணாமை வேண்டும் புலால் பிறிதொன்றன் புன்னது உணர்வார் பெறின்.
செயிரின் தலைப்பிரிந்த காட்சியார் உண்ணார் உயிரின் தலைப்பிரிந்த ஊன்.
செயிரின் தலைப்பிரிந்த காட்சியார் உண்ணார் உயிரின் தலைப்பிரிந்த ஊன்.
அவி சொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று.
அவி சொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று.
கொல்லான் புலாலை மறுத்தானைக் கைகூப்பி எல்லா உயிரும் தொழும்.
கொல்லான் புலாலை மறுத்தானைக் கைகூப்பி எல்லா உயிரும் தொழும்.